பசுமையுடன் இனிய வணக்கங்கள் எனது புதிய சொந்தங்களே. இப்போ நம்ம வந்து பார்க்குறது வந்து வேலி நடுறதுங்கிறது. இப்போ வந்து ஆடி மாதம் பிறந்துருச்சு அப்படின்னாலே எங்கள் வில்லேஜ் சைடு எல்லாருமே வந்து வேலியை வந்து அடைச்சி வச்சுருவோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஓப்பனாக இருக்கு இல்லையா, ஆடு அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் ஓடியாந்துடும், கன்றுக்குட்டி அதே மாதிரி இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் ஓட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அவங்க சைடு இருக்கிற பில்லெல்லாம் மேய்ஞ்சிரும்னு சொல்லிட்டு அவங்க நினைப்பாங்க. நம்ம சைடு இருக்கிற பில்லெல்லாம் மேய்ஞ்சிருச்சுன்னு நம்ம நினைப்போம். அந்த மாதிரி இருக்கிற ஒரு என்ன சொல்கிறது, சண்டைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி சண்டை வர்றதை தவிர்க்கிறதுக்காகவே இந்த வேலியெல்லாம் வந்து சரி பண்ணுறது தான் ஆடி மாதம் இந்த வேலை. இப்போ ஆடி முடியறதுக்குள்ளே என்ன பண்ணணும், அங்கங்கே எப்படியெல்லாம் ஓப்பனாக இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து க்ளோஸ் பண்ண மாதிரி நல்லா வந்து நெருக்கமாக கொஞ்சம் அடைச்சிடணும். அடைச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து வர உங்களுக்கு ரெயின் சீசனில் வந்து இந்த முள் எல்லாமே வந்து தழைஞ்சிரும். இந்த முள் பேர் வந்து கிழுவ முள்ளுன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம சைடில் எல்லாருமே வந்து கிழுவ முள்ளுன்னு சொல்லுவோம். இந்த முள்ளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பால் இருக்கும். இந்த பால் வந்து ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, வெடிப்புலாம் இருக்கு இல்லையா, கால் வெடிப்பு, அந்த மாதிரி கால் வெடிப்பு இருக்கிறது, வெடிப்பில் புண்ணு, ரத்தம் வர்றது, இந்த மாதிரி காயம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த வெடிப்பு சரி பண்ணுறது வந்து இந்த கிழுவம்பால்னு சொல்லுவோம். இந்த முள்ளை வந்து இந்த இதே மரத்தை நம்ம வந்து கொஞ்சமாக அந்த இதுலேயே முள் இருக்கும், அந்த முள்ளையே உடச்சி அதில் மரத்தில் குத்துனோம் அப்படின்னா, அந்த ஸ்டிக்கில் குத்துனோம் அப்படின்னா அதிலிருந்து பால் வெளியே வரும். அந்த பாலை எடுத்து வெடிப்பில் தடவுனோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து வெடிப்பு சரியாயிரும்னு சொல்லிட்டு அப்போ இருந்து அப்போ மெடிசன் இது தான், வேறு எதுவும் கிடையாது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா பால் மரம். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் வெயில்ல எல்லாம் காஞ்சாலும் இது வந்து அவ்வளோவா ட்ரை ஆகாது. இதில் இருக்கிற பால் தன்மை வந்து தண்ணீரை கொஞ்சம் அப்படியே தக்க வச்சுக்கும். அப்புறம் அந்த சீசனில் வந்து இது வந்து முள் எல்லாமே தழைய ஆரம்பிச்சிடும். அந்த கெப்பாசிட்டி இந்த குச்சிக்கு இருக்குது. இப்போ இந்த முள் வந்து கிழுவ முள் அப்படின்னு சொல்கிறது வந்து வேலியில் நடுறோம் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து லைஃப் வந்து ரொம்ப லாங்காக இருக்கும். அதுக்காகவே இந்த முள்ளை வந்து நடுறது. பாருங்கள், நானும் மச்சான் ரெண்டு பேருமே போனோம். போய் வேலியை அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆள் விட்டு அடித்தோம்னா ஆள் கூலி வந்து 700 ரூவா வரைக்கும். இப்போ 700ல் ஆரம்பித்து 1000 ரூபா வரைக்கும் ஆள் கூலி. வேலி நடுறதுக்கு யாருமே மேக்ஸிமம் வரமாட்டாங்க. அப்படி வந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட கொத்தனார் கூலி மாதிரி கொடுத்தா தான் வருவாங்க. அது ஏன்னா முள் வேலைங்கிறதுனால வேலை அவ்வளோ சீக்கிரம் கம்ப்ளீட் ஆகாது. உங்களுக்கு வந்து ஸ்லோவாக தான் இந்த ஒர்க்கு முடிக்க முடியும். அதனால் எவ்வளோ மெதுவாக செய்வாங்களோ அவ்வளோ மெதுவாக தான் செய்வாங்க. நாமளும் அதே மாதிரி நம்ம வந்து அதை நாமளே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் மச்சான் ரெண்டு பேருமே போனோம். போய் ஆளுக்கு ஒன்று பக்கம் கொத்தி முள் வெட்டி போட்டிருந்தாரு. அந்த வெட்டி போட்ட முள் எல்லாத்தையும் நடணும் அப்படின்னு சொல்லிட்டு நட்டுட்டு தான் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு கண்டிஷனில் ரெண்டு பேருமே போனோம். நானும் கொஞ்சம் கொத்தினேன். கொத்திட்டுருக்கிற பாருங்க. எல்லாமே ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி நான் கொஞ்சம் சப்போர்ட் தான் பண்ணேன். மற்றபடி மச்சான் கொஞ்சம் பார்த்துக்கிட்டாங்க. பாருங்கள், ரொம்ப கொஞ்சம் மழை பெய்யாததுனால கீழே கொத்தவே முடியல. கீழே அந்த கொத்து வந்து இது லாங் கொத்து. இந்த கொத்தில் வந்து கொத்துனா தான் கொஞ்சம் குழி ஆழமாகவும் போகும் அப்படின்ட்டு மேலால் இருக்கிறதுல கொத்துனா உங்களுக்கு வந்து ஆழம் போகாது. அதனாலேயே கொஞ்சம் கீழே ஆழமாக பறிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த லாங் கொத்தில் கொஞ்சம் கொத்தணும் அப்படின்னா கொஞ்சம் பாருங்கள் அமுத்தி விட்டுட்டோம். கரெக்டாக வச்சுட்டு இதுக்கப்புறமா வந்து தென்னை மட்டை வச்சு எல்லாத்தையும் மண் எல்லாத்தையும் உள்ளே டைட் பண்ணி விடணும். இதுதான் இதனோட ப்ராசஸ்ஸு. இதை வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா அப்பவும் வந்து கையில் கால்லெல்லாம் முள் ஏறும். அப்படியே முள் உடஞ்சிருக்கும். அதையே மறுபடியும் வந்து பின்னோக்கு வச்சு எடுக்கணும். இதுதான் இப்படி தான் நாங்கள் விவசாயிங்க எல்லாருமே கஷ்டப்படுறது. இந்த கஷ்டம் அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து மாடு கன்றுக்குட்டிகளுக்காகவே இந்த கஷ்டத்தை நாமளும் முள் குத்துனா வாங்கித்தான் ஆகணும். அந்த நிலமை எல்லாத்துக்குமே இருக்குது. இந்த வேலி அடைக்கிறவங்க எல்லாத்துக்குமே இருக்குது. மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து கம்பி வேலின்னு சொல்லிட்டு அது ஒன்று இருக்குது. இதுதான் ஓல்டு ஸ்டேஜு. பழங்காலத்துலேருந்து இந்த முள் தான். ஆனால் இப்போ வந்து கம்பி வேலிங்கிறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிழல் பாங்கானதே கிடையாது. இப்போ மாடு இளைப்பாறணும் அப்படின்னா ஒரு சின்ன நிழல் வேணும், ஒரு மரம் வேணும். அது எதுவுமே இருக்காது. கம்பி வேலிங்கும்போது உங்களுக்கு வந்து இந்த வேலி ஓரத்தில் இருக்கிற மரங்கள் கூட நிச்சயமாக இருக்காது. அப்போ வெறுமனே கம்பிக தான் இருக்கும். மாட்டுக்கு வந்து வெயில் வந்து தாக்கம் அதிகமாக இருந்ததுன்னா மாட்டுக்கு வந்து என்னாகும், வெயில் சம்மந்தமான சில நோய்கள் எல்லாமே தாக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து என்ன சொல்லிட்டாங்க, கம்பி வேலி போட்ட காடாக இருந்ததுன்னா அதை வாங்கவே வேண்டாம் அப்படின்ட்டாங்க. மாடு வந்து முடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மரம் இருந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த காட்டுக்குள்ளேயே முடுக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு கொஞ்சமாக அடைச்சிட்ருக்குறோம். மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு கம்பி வேலி வேண்டாம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கிழுவ முள் தான் வச்சு அடைச்சிருக்கிறோம்.
இதில் பார்த்திங்கன்னா மரம் எல்லாம் நிறைய இருக்குது, நிழலும் நல்லா இருக்குது. இப்போ மழை காலங்களில் மரமெல்லாம் தழைஞ்சிருச்சு அப்படின்னா, இந்த முள்ளும் தழைஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து வேலி வந்து கன்றுக்குட்டி அந்த பக்கம் போகாமல், மாடு அந்த பக்கம் போகாமல் ஒரு சேஃபாக இருக்கும். நாமளும் விட்டுட்டு தைரியமாக அடுத்த வேலை பார்த்துட்ருக்கலாம். அதுக்காக தான் இது. பாருங்கள், முள் நிறையா ஏறும். அதையே மறுபடியும் பின்னோக்கு வச்சு எல்லாமே ரிமூவ் பண்ணணும். பாருங்கள், நானும் 2-3 முள் கையில் ஏற்றிட்டேன். இதை கட் பண்ணி கட் பண்ணி வைக்கணும். அதுதான் இதனோட ஸ்பெஷல். கட் பண்ணி வைக்கிறச்ச இதில் பால் வரும் இல்லையா, அந்த பாலோட கீழே மண்ணில் வச்சிட்டோம் அப்படின்னா வேர் பிடிச்சி நல்லா துளிர் விடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வேலி நடுறது. இந்த மாதிரி வேலியெல்லாம் நிறைய பார்த்துருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் நட்டிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷப்படுவேன் இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது. ஆனால் இதில் வேலி நடுறச்ச நீங்கள் வந்து 1-2 வேப்ப முத்துக்களை கூட போடலாம். போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வேப்ப மரம் துளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு சில விதைகளை வந்து இந்த குழியிலேயே போட்டு மண்ணை போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அது மழை காலங்களில் நல்லா அந்த விதை வந்து முளைச்சி வந்து தானாக அது வளர ஆரம்பிச்சிடும். தண்ணி இல்லாத வறட்சியான விதைகள் வந்து வளரக்கூடியது வேம்பு ஒன்று தான். இப்போ வேப்ப விதை வந்து நீங்கள் போட்டிங்கன்னா ஈஸியாக வளர்ந்துடும். பாருங்கள், இதை கொஞ்சம் கொஞ்சமாக தரித்து தரித்து தான் வைக்கணும். கீழே வந்து ஈரப்பதம் இருக்கிறப்ப வச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அடுத்த மாதம்லாம் மழை பெய்யும் இல்லையா, அந்த மழை பெய்யறச்ச இந்த முள் வந்து நல்லா அழகாக தழைஞ்சி வந்துடும். அதுக்காக தான் இதை கஷ்டப்பட்டு நம்ம நடுறது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதுக்கப்புறமா தென்னை மட்டை இருக்கு இல்லையா, அடிமட்டை, அந்த அடிமட்டையை வச்சு டைட் பண்ணி விடணும். கையில் என்ன முள் குத்திரும் இல்லையா, அதனால் இதை டைட் பண்ணியாச்சு. பாருங்கள், மண் எல்லாமே தள்ளி விட்டாச்சு. மாடு வந்து நாங்கள் இருக்கிறதுனால பக்கத்துலேயே வந்து மேய்ஞ்சிட்டே இருக்கிறது. நாங்கள் வெளியில் வந்துட்டோம் அப்படின்னா தான் அதுவும் அந்த பக்கம் போகும். இது எல்லா கால் சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஹாப்பியாகவும் இருக்கும். பாருங்கள், மச்சை டைட் பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான், இவ்வளோ தான் நட்டோம், இவ்வளோ தான் நடவும் முடிஞ்சுது. இப்போ அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், சண்டே லீவில் இன்னும் கொஞ்சம் நட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இதை மட்டும் நட்டுட்டு வர்றோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அதில் வேலியில் இருக்கிற இலையெல்லாம் இருக்கு இல்லையா, கொடி, அந்த மாதிரி கொடியெல்லாம் வந்துச்சு அப்படின்னா மாடு கடிக்கும். Thank you for வாட்சிங்.